Part 2 of episode 2. மழையிலும் மனதிலும் அர்ஜுனின் பார்வை. கதையின் சூழ்நிலை. மழை என்னும் மிதமாக கொட்டிக் கொண்டிருக்கிறது. ஜெனிஃபர் அண்ணியும் பள்ளி யூனிஃபார்மில் அழகாக காட்சியளிக்கும் அனிதாவும் வீட்டுக்குள் நுழைகிறார்கள். உள்ளே அர்ஜுன் காத்திருந்தான். அவரின் கண்கள் ஏழோ சொல்லும் மாதிரி. ஜெனிஃபர் பார்வையை திருப்ப நினைத்தாலும் முடியவில்லை. முக்கிய நிகழ்வுகள். ஜெனிஃபர் நனையா சேலையில் வீட்டுக்குள் நுழைகிறாள். அர்ஜுன் அவரை கவனிக்கிறான். நெடுநேரம் பார்க்கிறான். அனிதா அறைக்குள் போக ஜெனிஃபர் தனியாக அர்ஜுனிடம் பேசுகிறாள். காதலுக்கும் குற்ற உணர்வுக்கும் இடையில் ஒரு மெதுவான உரையாடல். அர்ஜுனின் கனிவான ஜெனிஃபர் சேலையை பாவாடை கழட்டிவிட்டு அவள் மனதை அவனுக்கு பிடித்து கொண்டிருந்தது. செயல்கள் ஹாட்டாக நீரூற்றும் என்று சொல்லிவிட்டு அவன் வேலையை செய்து முடித்த என் கார்டனில் சேலையை காய வைக்க உதவுகிறான். அவளது நெடுநாளான ஒற்றுமையை நினைவு கூறுகிறான். இரவு மின்சாரமில்லாத இரவில் மெழுகுவர்த்தியின் வெளிச்சத்தில் இருவரும் பகிரும் அடக்கப்பட்ட ரொமான்ஸ். அனிதா தூங்கிய பின் ஜெனிஃபர் மற்றும் அர்ஜுனுக்கு இடையே மனதுக்குள் அடங்கிய உணர்வுகள் வெடிக்கின்றன. ஒரு மழை இரவு, ஒரு ரொமான்டிக் உறவின் ஆரம்பத்தோடு சேலையை உலர அவன் கையை பிடித்துக்கொண்டு அவள் மனதை அவனுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவள் அவன் அழகில் இருக்கும் பார்த்தால் நிரம்பிய அவள் மனதாசை முடிகிறது. ஒரு சனி மாலை மழை அடங்கிய பின் அனிதா பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்தாள். சாதாரணமா பார்த்தால் அன்னைக்கு எல்லாமே சுமாராதான் இருந்தது. ஆனா அவள் மனசுக்கு மட்டும் அன்னையும் அர்ஜுனும் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடி ஏதோ இருக்கு போல ஒரு ஏமாற்றம் தோன்றியது. ஜெனிஃபர் சிங்கிள் பிளவுஸ் போட்டு சேலையை கோணமா கட்டி தன்னாலே சமைக்க ஆரம்பித்தாள். அர்ஜுன் எதிரில் இருக்கிறான். அவன் ஜெனிஃபரிடம், அண்ணி, நீங்க சிரிக்கிறத பாக்குறதுக்கே எனக்கு மனசுக்கு பூரிப்பு. நீங்க சமைக்கும்போது கூட சினிமா மாதிரி படமா இருக்கு. அந்த வார்த்தை அனிதாவின் காதில் விழுந்தது. அனிதாவின் பார்வையில் புதிர்கள். அடுத்த 2 நாட்களில் அனிதா அவங்களை கவனிக்க ஆரம்பித்தாள். இரவு நேரங்கள்ல ஜெனிஃபர் மெழுகுவர்த்தியில் மட்டும் மெதுவா நடக்கிறது. அர்ஜுன் மின்சாரம் இல்லாத நேரங்களிலே நிறைய நேரம் வாசலில் இருக்கிறான். ஜெனிஃபர் புடவையை கழட்டி உலர வைக்கும்போது அவன் பார்வை தன்னோட உடம்பை மூடியபடி பயணிக்குது. அனிதாவின் மனம் ஒரு மாதிரியான குழப்பத்தில் விழுந்தது. அண்ணி, நீங்க என்ன மாறிட்டீங்க. நீங்க கூட என்கிட்ட ஏதாவது மறைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு இரவின் வெடிப்பு. உண்மையோ சந்தேகமோ? அந்த நாள் ராத்திரி அனிதா திடீர்னு தூக்கம் கலைஞ்சு கிளம்பினாள். அவள் அறைக்குள் ஒரு வாடை அடித்தது. மெழுகுவர்த்தி, செந்தூர் வாசனை. அவள் மெதுவாக ஹாலுக்கு வந்தாள். அவளோட கண்ணில் ஒரு காட்சி விழுந்தது. அர்ஜுனும் ஜெனிஃபரும் மெதுவாக அருகில் மௌனமாக அவள் கையை பிடித்துக்கொண்டு கட்டிப்பிடிச்சு ஒட்டி கொண்டிருந்தார்கள். ஜெனிஃபரின் மேனி அவனது மார்பில், அர்ஜுனின் கைகள் அவளது கீழிடுப்பை பற்றி கொண்டிருந்தன.
சேலையின் இழை வழியாய் காதல் மெதுவாக சிந்தியது. அனிதா சத்தமில்லாமல் மின்சாரமில்லாத இருளில் உள்ளே திரும்பினாள். அவளுடைய இதயம் மெதுவாக உடைந்தது. அனிதாவின் மெதுவான எழுச்சி. இரவில் அவள் துக்கமில்லை. அடுத்த நாள் ஜெனிஃபர் அண்ணி அடுப்புக்கு அருகில் நின்றபோது அனிதா மெதுவாக அவளது தோளில் கையை வைத்தாள். அண்ணி, நீங்க எனக்கு பெரியவர். ஆனா உங்க கண்கள் யாரை தான் தேடுது? உங்க மனசு யாரை தான் விரும்புது? ஜெனிஃபர் ஒரு நொடிக்கு உறைந்து போனாள். அவள் பார்வை கீழே விழுந்தது. அத்துடன் அர்ஜுனின் நிழலும் அருகே. அவள் சொன்னாள், அனிதா, சில சமயம் வாழ்க்கை நம்ம கேட்காம எதையோ கொடுக்கும், நம்மை கேட்காம யாரையோ நம் உள்ளே வைத்திடும். அனிதாவின் கண்களில் நீர் பனித்தது. அண்ணி, அவன் என் கிரஷ், ஆனா உங்க காதல் அதைவிட பலமாக இருக்கிறதா? அந்த இரவு அனிதா தன் அறைக்குள்ளிருந்து கதவை கிளீன் பண்ணும்போது ஜெனிஃபர் அர்ஜுனின் கையில் சொர்க்கத்தை தேடி தடவிக் கொண்டிருந்தாள். அவள் மெதுவாக அவனது மேனியைத் தொட்டு, நீ பேசாம இருக்கும்போதுதான் என் உள்ளம் கத்தது அர்ஜுன். அவன் அவளது மார்பின் அருகே கன்னத்தில் முத்தமிட்டான். நீ ஒரு நாள் இல்லாமல் இருந்தால் எனக்கு முழு வீடு காலியாக இருக்கும்.
எல்லோருக்கும் ஸ்டைல்
அவள் சேலை அவனது பின்புற கைகளால் உருந்தது. அவள் உடம்பு மெதுவாக அழுந்தது.
சொல்லிட்டு போங்க.
அவள் இதழ் அவன் உதட்டில் ஒரு மழை இரவின் மிதமான இளஞ்சுடர்.
கண்ணால
அனிதா கதவின் வெளியோரமாக நிற்கிறாள். அவளுடைய கண்ணீரும் ஆசையும் கலக்கமும் ஒன்று சேர்ந்து கதையின் ஆழத்தில் கரைகிறது. அவள் மனதை அவன் நிரப்பினான் முழுமையா. அவள் உணர்வில் கலந்த அவன் உணர்வுகள்.
நான்
அனிதாவின் மனது, நான் காதலித்தவன் என் அன்னையின் கட்டுப்பாடில்லாத ஆசையில் விழுந்தவனாக இருக்கிறான்.
லைக் போட்டு போங்க, லவ் இமோஜி வச்சு காமெண்ட் போங்க.
என் வீட்டில் தொங்கப்பட்ட மணி உன் புன்னகை போல மணி அடிச்சுட்டு நீ வந்த போதும் கிளாஸ் எல்லாம் லவ் நோட்ஸ் மாறிடும்டா.
நீ என்ன ட்ரெஸ் போட்டா நான் நினைக்கிறேன், ஹார்ட்ல மட்டும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். உன் கார்டன் போல ஃப்ரெஷ்ஷா இருக்கேன், கண்ணு ஃபுல்லா உன்னைய வாட்டரிங் பண்ணிக்கிட்டு.
உங்க மனசுல இருந்து சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல பிடிச்ச ஃபீலிங்ஸ் போடுங்க, இன்ஸ்டாவிலும் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க.
இந்த காதல் கல்லூரி ஃபுல் வைரல் ஆக்குங்க.
நல்லா இருக்காரா இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா, நான் சரியாட்டா உனக்கு சொல்லு மனசுல இருக்கா.
மறக்காம ஒரு லைக் போட்டு போங்க.
லவ் இமோஜி வச்சு காமெண்ட்.